ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது திருமணம் பற்றி நடிகை meena பேசியிருக்காங்க. வாங்க அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் அப்படின்னு எல்லா மொழிகள்லையுமே நடிச்சிட்டு இருந்த meena கடந்த 2009வது வருஷம் வித்யாசாகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருக்காங்க. அண்ட் இந்த பொண்ணு விஜய் கூட தெரி அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். நுரையீரல் பாதிக்கப்பட்டு அதுக்கான சிகிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க இவங்களுடைய கணவரான வித்யாசாகர். இந்த சுச்சுவேஷன்ல இவர் யாருமே எதிர்பார்க்காத விதத்துல 2022 அப்போ உடல்நிலை சரியில்லாம காலமாயிட்டாரு. அந்த சமயம் அதை தாங்கிக்க முடியாம meena ரொம்பவே உடஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நாட்கள் போக போக கணவனை இழந்த அந்த துக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்காங்க meena. ரீசெண்டா இவங்க நடிப்புலையும் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. சமீபத்துல இவங்க ஒரு பேட்டியிலையும் கலந்துக்கிட்டாங்க. அந்த பேட்டியில இவங்க கிட்ட ரெண்டாவது திருமணம் பத்தி சில கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு meena என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட கணவன் இறந்து 1.5 வருஷம் ஆச்சு. ஆனாலும் அவருடைய இழப்பை என்னால ஈடு செய்யவே முடியல. ஒரு ஹீரோயின் தனியா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய வதந்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரியான வதந்திகள் என்னையும் என்னோட ஃபேமிலியையும் ரொம்பவே பாதிச்சுது. அப்போல இருந்தே நான் என்னோட மறுமணம் பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படிங்கிற பட்சத்துல என்னோட second marriage அப்படிங்கிறது அவளையும் சார்ந்துதான் இருக்கும். அதனால நான் அவளை பத்தியும் யோசிக்கணும். எனக்கு மறுமணம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க meena. இவங்களோட இந்த டிசிஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.